எனது சேனல் வந்து மேடை கேம்ப். இது ஓலை, பனை ஓலை. இது கொஞ்சம் மெல்லிசாக இருக்குது, குருத்து குருத்து ஓலை மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் முத்தின ஓலை. இதை முடைய தெரிஞ்சவங்க முடஞ்சிக்கோங்க. அந்த சின்ன சின்ன பாய் மாதிரி செஞ்சு இடியாப்பம் சுற்றுறதுக்கு, புட்டு அவிக்க, கொழக்கட்டை அவிக்க, இந்த மாதிரி இடியா இட்லி சட்டி மேலே வச்சு இதை பண்ணலாம். அப்புறம் நான் எனக்கு தெரியாது முடைய, நான் எப்படியாவது கிழிச்சி கிழிச்சி எடுத்து ஊசி நூலாவது வச்சு தைச்சி நம்ம அந்த மாதிரி பண்ணலான்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸு, உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமானது பனையில். இதுங்கள் இதில் வந்து பழம் போட்டு வைக்கலாம், கெடாது. இன்னும் இந்த உள்ளே அந்த ஓ ஓலை போடணும். அதில் ஒன்றோட ஒன்று அப்படியே ஜாயின் ப உள்ளே அப்படியே சொருவி சொருவி விட்டால் ஈஸியாக வந்துடும். பாருங்கள், சொருவி விடுறதுக்கு இடம் இருக்குது பாருங்கள். அந்த ஒயர் கூட எப்படி லாஸ்ட்டில் அதை சொருவி விடுவாங்க, அந்த மாதிரி சொருவி சொருவி விடணும். நல்லா டைட்டாக ஆயிடுச்சு. இது எனக்கு பின்ன தெரியாது, அதுக்கு மேலே பின்னி விட்ருக்கேன். இது வந்து அதில் உள்ள மட்டை தான் எடுத்து ஏதாவது நம்ம சமையல் அறையில் வச்சுக்கலான்னு பார்க்குறேன். இப்படி கிண்டி விடுறதுக்கு சும்மா ஒரு சர்க்கரை, ஒரு டீ கூட நிறைய டீ போட்டு அப்படியே கலக்கி விடலாம். இதோடைய ஆரோக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும்ல, அது அது பார்க்குறேன். உப்புமா கிண்டலாம், அப்புறம் பிரியாணி கிண்டலாம், ஏதாவது ஒன்று கிண்டலாம். இன்னும் இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து யோசனை வந்துச்சு. சரி அப்படியே ஒரு வீடியோ போட்டேன். நார் நாராக தான் வரும், இது குச்சி குச்சாக விழுவாது. முத்துனது தான் கொஞ்சம் குச்சி குச்சாக வந்து விழும். ஆனால் இது நார் மாதிரி தான் வரும். அதனால் பார்த்து செஞ்சுக்கலாம். தெரிஞ்சவங்க, இதை பற்றி தெரிஞ்சவங்க செஞ்சுக்கோங்க. இது தெரிஞ்சவங்க முடஞ்சிக்கோங்க, தெரியாத தச்சாவது செஞ்சுக்கோங்க. ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய வேண்டியதான். ஆரோக்கியம் வேணும்னா செஞ்சு தான் ஆகணும். அந்த காலத்தில் இதெல்லாம் சாப்பிட்டு எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. வேக்கூர் வராது அப்போ சொல்லுவாங்க, வேக்கூர் வராது பாயில் படுத்தான்னுவாங்க, நார்க்கட்டில் படுத்தா வேக்கூர் வராதுன்னுவாங்க. அவ்வளோக்கு பாதுகாக்கும் அந்த பனை மரத்தினுடைய இதெல்லாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வீடியோக்கள்லாம் போடுறேன். கார்பன் பஞ்சில் வீடு எப்படி சுவரெல்லாம் எப்படி துடைக்கணுன்றதை நான் அடுத்த வீடியோ போடுறேன். மேடை கேம்பில் போய் பாருங்கள், எல்லாம் நல்லாயிருக்கும்.